Februrary 1 அன்று ஏன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது? காலனி ஆதிக்கம் தான் காரணமா? இந்தியாவில் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கான காரணம் காலனி ஆதிக்கத்தின் மரபுகளை மாற்றி நிர்வாக செயல்பாடுகளை சீராக்குவதே ஆகும். அருண் ஜெட்லியின் முயற்சியால் இந்த மாற்றம் ஏற்பட்டது. இதனால் அரசுக்கு நிதி திட்டமிடலில் கூடுதல் கால அவகாசம் கிடைக்கிறது. அதன்படி இந்தியாவில் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. நாட்டின் மத்திய நிதி அமைச்சராக இருப்பவர்கள் இந்நாளில் நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்து வழக்கமாக உள்ளது. இருப்பினும் சில வருடங்களுக்கு முன் வரை மத்திய பட்ஜெட் பிப்ரவரி மாத இறுதி நாட்களில் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது நடைமுறையாக இருந்த இந்நாளை பிப்ரவரி 1க்கு மாற்றியதன் காரணத்தை தெரிந்து கொள்வோம். அதன்படி பார்க்கும் பொழுது இந்தியாவில் பட்ஜெட் தாக்கல் செய்வது என்பது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அறிமுகமான ஒரு நடைமுறையாகும். அன்றாட அரசின் நிதிநிலை அறிக்கைகள் பொதுவாக பிப்ரவரி மாதத்தின் இறுதியில் தாக்கல் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் 2017ஆம் ஆண்டில் மத்திய நிதியமைச்சராக இருந்த Arunjetly இந்த நடைமுறையை மாற்றும் நோக்கத்துடன் புதிய முடிவையும் அறிவித்தார். Arunjetly இந்திய ஒரு சுயாட்சி பெற்ற நாடாக மாறிவிட்டது, எனவே காலனி ஆதிக்கத்தின் பழைய நடைமுறைகளை ஏன் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பினார். இதனிடையில் மத்திய பட்ஜெட் இனி பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என அவர் அறிவித்தார். இந்த மாற்றத்தால் அரசின் நிர்வாக செயல்பாடுகள் மற்றும் நிதி திட்டமிடல் முறையாக சீராகவும் விரைவாகவும் அமையும் என்றும் கூறினார். மேலும் அதனைத் தொடர்ந்து அரசின் நிதியாண்டு ஏப்ரல் மாதத்தில் தொடங்குகிறது. ஆனால் பிப்ரவரி இறுதியில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டால் அதிலுள்ள சிக்கல்களை சரி செய்து நிறைவேற்றுவதற்கான கால அளவு மிக குறைவாக இருக்கும். இதனால் முக்கியமான நிதி சார்ந்த மாற்றங்களை செயல்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்வதன் மூலம் அரசுக்கு தேவையான நிதி மாற்றங்களை செயல்படுத்த சில வாரங்கள் கூடுதலாக கிடைக்கும். இதுவே நாட்டின் நிதி நிலையை உறுதி செய்து புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு சுலபமாக இருக்கும். இந்த மாற்றம் நிர்வாக சீரமைப்புகளிலும் திட்ட செயல்பாடுகளிலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தியதாகவும் Arunjetly கூறினார். இந்த முறையில் இந்தியா தன்னை ஒரு சுயதீன நாடாக காட்டிக்கொண்டு காலனி ஆதிக்கத்தின் பழைய மரபுகளை விலக்கி புதிய மரபினத்தை நோக்கி நகரும் முயற்சியை தொடங்கியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.